Welcome to Hidden Cook channel. நாம் இன்றைக்கி டீ கடைகளில் கிடைக்கிற மாதிரி வாழைக்காய் பஜ்ஜி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது பக்காவான ஈவினிங் டைம் ஸ்நாக்காக இருக்கும். இதுக்கு தேவையான Ingredients எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பஜ்ஜி பண்ணுறதுக்கு 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதை ஸ்கின்னை பீல் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பண்ணதுக்கப்புறமா அதை உருளைக்கிழங்கு சீக்கிறத வச்சு இந்த மாதிரி சீச்சு எடுத்துக்கலாம். வாழைக்காயை எண்ணெயில் போடுறதுக்கு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இதை நீங்கள் தண்ணியில் போடணும்னு அவசியம் இல்லை, அப்படியே பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அடுத்து நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுல் எடுத்துட்டு அதில் 2 கப் கடலை மாவு, 1 கப் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இது கூடவே காரத்துக்காக 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் வீட்டிலையே ரெடி பண்ணது. நீங்கள் காஷ்மீர் மிளகாய்த்தூள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதை சேர்த்திங்கன்னா இது கூட கலர் பவுடர் எதுவும் சேர்க்க தேவையில்லை. நான் காஷ்மீர் பவுடர் யூஸ் பண்ணாதனால ஒரு பிஞ்சளவுக்கு ரெட் கலர் சேர்த்துருக்கேன். உங்கள் விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா தேவையில்லை. தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் பெருங்காய பவுடர், 1 டீஸ்பூன் சமையல் சோடா சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து விஸ்கு இல்லை ஸ்பூன் வச்சு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதில் அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால நல்லா மொறுமொருவாக உள்ள நல்லா சாஃப்டாக அப்படியே கடைகளில் கிடைக்கிறது மாதிரி சூப்பரான பஜ்ஜி நமக்கு கிடைக்கும். அதே சமயம் அரிசி மாவு அதிகமாக சேர்த்துடக்கூடாது. 2 கப் கடலை மாவுக்கு 1 கப் அரிசி மாவு கரெக்டான ரேஷியோவாக இருக்கும். நீங்கள் கடலை மாவு 1 கப் சேர்த்திங்கன்னா அதில் அரை கப் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. மாவு மிக்ஸ் பண்ணும்போது தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மாவு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். தண்ணி மொத்தமாக சேர்த்துட்டா மாவு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்காது. அதனால் தண்ணி சேர்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு மாவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஈவினிங் டைம் மழை பெய்யும்போது பஜ்ஜி சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும். அந்த பஜ்ஜி எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாமல் இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். நீங்களும் சூப்பரான பஜ்ஜி ரெடி பண்ணி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இப்போது மாவு ரெடி பண்ணியாச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் மாவு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. மாவு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த கன்சிஸ்டன்சியில் மாவு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
அடுத்து பஜ்ஜி போடுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா பஜ்ஜி போட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போது எண்ணெய் ஹீட் ஆயிருச்சு. ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த வாழைக்காயை மாவு கூட டிப் பண்ணிவிட்டு எண்ணெயில் சேர்த்துக்கலாம். ரெண்டு பக்கமும் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா வெளியே எடுத்துடலாம். இதே போல் மீதம் இருக்க வாழைக்காயையும் மாவில் டிப் பண்ணிவிட்டு எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்மளோட சுட சுட வாழைக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிருச்சு. இதை நான் தேங்காய் சட்னி கூட சர்வ் பண்ண போகிறேன். நீங்களும் இதே போல் வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.